என் அன்பு பிள்ளையே, என்னை நோக்கி நீ கண்களை உயர்த்தும் இந்த வேளையில் உன் இதயத்தின் துடிப்பை நான் அறிகிறேன். உன் உள்ளத்தின் பாரங்களை நான் காண்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நான் அல்லவா? உனக்கு துணை யாரும் இல்லை என்று நீ நினைக்கும் வேளையில் உன் அருகில் நின்று உன் கையை பிடித்து நடத்துவது நான். எக்காலமும் துணையவர்க்கு நிற்பவன் நான் அல்லவா? காலங்கள் மாறும், மனிதர்கள் விலகிப் போகலாம். ஆனால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் உன் கூட நிற்பவன் நான். தனிமையான உனக்கு சகாயர் நான் அல்லவா? நிசப்தமான இரவுகளில் உன் கண்ணீருடன் நீ பேசும்போது அந்த கண்ணீரின் ஓசையை நான் கேட்கிறேன். ஆதரவற்ற என்று நீ நினைத்தாலும் உன் பக்கபலமாக என் வல்லமையான கரம் நிற்கிறது. என்றைக்கும் மறைந்திருப்பீரோ என்று நீ எண்ணாதே. நான் மறைந்திருப்பவன் அல்ல, உன் வாழ்க்கையின் நடுவே வாழும் தேவன் நான். தூரத்தில் நின்று விடுவீரோ என்று நீ பயப்படாதே. நான் தூரத்தில் இல்லை. உன் சுவாசத்தில், உன் இதய துடிப்பில், உன் பாதை ஒவ்வொன்றிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். பேதைகளை மறப்பீரோ என்று நீ நினைக்காதே. உன்னை நான் மறப்பதில்லை. உன் பெயரை என் கரத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். இயேசுவே மனமிரங்கும் என்று நீ அழைக்கும் போது இப்பொழுது நான் உன் மீது இரக்கம் காட்டுகிறேன். கர்த்தாவே எழுந்தருளும் என்று நீ வேண்டுகிறாய் அல்லவா? இதோ நான் எழுந்தருளுகிறேன். வீழ்ந்த உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். உன் வாழ்க்கையை புதிய திசைக்கு நடத்துகிறேன். தீமைகள் உன்னை சூழும் நேரத்தில் தூயவராகிய நான் உன்னை இரட்சிக்கிறேன். எந்த தீமைக்கும் உன்னை அணுக விட மாட்டேன். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உலகம் விலகினாலும் நான் உன்னோடு நிற்கிறேன். ஏழையின் ஜெபம் கேளும் கர்த்தர் நான். உன் தாழ்மையான ஜெபத்தை வானத்தில் ஏற்றுக்கொள்கிறேன். உன் தேவைகளை அறிந்து நேரத்தில் பூர்த்தி செய்கிறேன். என் பிள்ளையே, அஞ்சாதே, மனங்கலங்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். இன்றும் நாளையும் என்றென்றும் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பவன் நானே. amen.